பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழகத்தின் தென்மேற்கு பகுதியில் உள்ள கொங்கு நாடு என்று அழைக்கப்படும் பகுதியில் தர்மபுரியில் வேளாளர் குடியில் பிறந்தவர் உதயபெருமான் கவுண்டர். வெள்ளையர் படையில் சேர்ந்து சுமார் பத்து ஆண்டுகளாக துப்பாக்கி சுடுதல், துப்பாக்கி, வெடிகுண்டு, தோட்டா தயாரித்தல் ஆகியவற்றில் திறமை மிக்கவராக விளங்கினார். அதனால் அவரை உடன் பணிபுரிந்தவர்கள் thuppaakki gounder என்றே அழைத்தனர். வெள்ளையர் படையில் சேர்ந்து இருந்தாலும் இயல்பாகவே நாட்டுப்பற்று மிக்கவராக இருந்ததால் வெள்ளையர்கள் நம்மை அடிமைப்படுத்துவது பிடிக்கவில்லை. எனவே சக வீரர்களிடம் வெள்ளையர்களை எதிர்ப்பது சம்பந்தமாக நாட்டுப்பற்றை ஊட்டினார். இதை அறிந்த வெள்ளையர்களின் மேல் அதிகாரிகள் உதயபெருமாள் கவுண்டரை கொல்ல திட்டம் தீட்டினர். ஆனால் அவர்களின் திட்டத்தை அறிந்த உதயபெருமாள் கவுண்டர் அங்கிருந்த சில வெள்ளையரை துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். அச்சமயத்தில் sivagangai சீமையில் வீரமங்கை வேலுநாச்சியார் வெள்ளையர்களை எதிர்த்து போர் புரிந்து வருவதை தமது உற்ற நண்பர் விருப்பாச்சி கோபால நாயக்கர் மூலம் ஏற்கனவே கவுண்டர் அறிந்து இருந்ததால் விரைந்து sivagangai சீமை நோக்கி பயணம் ஆனார். அந்த சமயத்தில் sivagangai சீமையில் மருது சகோதரர்கள் ஆட்சி நிர்வாகம் செய்து வந்தார்கள். வேலுநாச்சியார் அவர்கள் உடல் நலக்குறைவால் விருப்பாச்சி கோட்டையில் தங்கியிருந்தார். sivagangai சீமையின் காரைக்குடி கழனிவாசல் பகுதிக்கு வந்து சேர்ந்த உதயபெருமாள் கவுண்டர் சக போராளிகள் மூலம் அன்னை வேலுநாச்சியார் கோபால நாயக்கரின் விருப்பாச்சி கோட்டையில் தங்கியிருப்பதை அறிந்த கவுண்டர் ராணியாரை சந்திக்க விருப்பாச்சி கோட்டைக்கு சென்றார். வீரமங்கையை சந்தித்த கவுண்டரிடம் பிரதானிகளான மருது சகோதரர்களுடன் சேர்ந்து நீ பணிபுரிய வேண்டும் என்றும், மேலும் sivagangai சீமைக்கு கௌரி வல்லப உடையனத்தேவர்தான் எனது சுவீகார புத்திரன் என்றுமா அவரை தேடி கண்டுபிடித்து இந்த ஓலை நறுக்கை ஒப்படைக்க வேண்டும் என்றும் கட்டளை இட்டார். ராணியாரிடம் இருந்து ஓலையை பெற்றுக்கொண்டு ராணியாரிடமும் கோபாலநாயக்கரிடம் விடை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு sivagangai சீமை வந்த கவுண்டர் மருது சகோதரர்கள் படையில் சேர தருணம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். பெருமழையின் காரணமாக மறவமங்கலம் கண்மாய் உடைப்பு ஏற்பட்டு மக்கள் திரண்டு உடைப்பை அடைத்துக் கொண்டு இருந்தனர். மருதிருவரும் அங்கு வந்து மக்களை உற்சாகப்படுத்திக் கொண்டு இருந்தனர். இந்த செய்தி அறிந்து மக்களை காப்பாற்றும் பொருட்டு அங்கு சென்ற உதயபெருமாள் கவுண்டர் பம்பரமாக சுழன்று தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். கண்மாய் உடைப்பு சரி செய்யப்பட்டதும் மக்கள் அனைவரும் மகிழ்ந்திருந்த சமயம் பெரிய மருது அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து, யார் இந்த கண்மாயில் நீந்தி அக்கறைக்கு செல்கிறார்களோ அவர்களுக்கு விரும்பும் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்.
மருது சகோதரர்கள் படையில் சேர இதுதான் தக்க தருணம் என உணர்ந்த கவுண்டர் சற்றும் தாமதியாமல் கடல் போல் விரிந்து கிடந்த கண்மாயில் குதித்து அக்கறைக்கு சென்றதுடன் திரும்பியும் நீந்தி வந்து சேர்ந்தார். அதிசயித்து நின்ற பெரிய மருது கவுண்டரை அழைத்து யார் நீ என்று கேட்டார். தான் தர்மபுரியை சேர்ந்தவன் என்றும் தனது பெயர் உதயபெருமாள் கவுண்டர் என்றும் துப்பாக்கி சுடுவதில் சிறந்தவன் என்பதால் என்னை அனைவரும் thuppaakki gounder என்று அழைப்பார்கள் என்றும் சொன்னார். பெரிய மருது உதயபெருமாளை பார்த்து, நீ துப்பாக்கி சுடுவதில் வல்லவன் என்றால் அதோ அங்கு வானத்தில் பறந்து செல்லும் வல்லூருவை சுட்டு வீழ்த்து பார்க்கலாம் என கூறினார். உடனே தனது துப்பாக்கியை கொண்டு ஒரே தோட்டாவில் அந்த பறவையை வீழ்த்தி காட்டினார். கவுண்டரின் திறமையை கண்டு வியந்த பெரிய மருது அவரது பணி நமக்கு தேவைப்படும் என்று எண்ணியவாறு, உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டார். எனக்கு பரிசு எதுவும் வேண்டாம், என்னை தங்களது படையில் சேர்த்து கொண்டால் போதும் என்று உதயபெருமாள் கவுண்டர் கூறிய பதிலை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த பெரிய மருது உடனடியாக சின்ன மருதுவிடம் நமது படையில் துப்பாக்கி படைப்பிரிவு ஒன்றை ஏற்படுத்தி அதற்கு உதயபெருமாள் கவுண்டரை தளபதியாக்க உத்தரவிட்டார். மேலும் உதயபெருமாள் கவுண்டரை திருப்பாச்சேத்தி அம்பலக்காரராக அறிவித்து திருப்பாச்சேத்தியில் சென்று தங்கும்படி கூறினார். தமது எண்ணம் நிறைவேறிய மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொண்ட உதயபெருமாள் கவுண்டர் தனது மனைவி பொன்னாயி மற்றும் மகன்கள் ஆறுமுகம், உதயபெருமாள் ஆகியோருடன் திருப்பாச்சேத்தியில் தங்கினார். மேலும் போர் பிரச்சனைகளை பேசி தீர்க்கவும் போராளிகளை தயார் செய்யவும் தனது வீட்டின் அருகிலேயே சவுக்கை ஒன்று அமைத்தார். அந்த பகுதி இன்றும் கவுண்டவளவு என்று அழைக்கப்படுகிறது. மருது சகோதரர்கள் இட்ட உத்தரவுப்படி சத்திரபதி கோட்டையில் துப்பாக்கி சுடும் பயிற்சியும் தாராமங்கலத்தில் துப்பாக்கிகள் வெடிகுண்டு தயாரிக்கும் தொழிற்சாலையையும் ஏற்படுத்தி உதயபெருமாள் கவுண்டர் சிறப்பாக நடத்தி வந்தார். வெள்ளையர்களை சுட்டு வீழ்த்த வெறி கொண்டு இருந்த உதயபெருமாள் கவுண்டர் தினமும் குளக்கரைக்கு சென்று கண்ணில் படும் வெள்ளை கொக்குலை சுட்டு வீழ்த்தி தனது வெறியை தீர்த்து கொண்டார். ஏழு ஆறு பதினெட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆம் ஆண்டு திருப்புவனம் திருப்பாச்சேத்தி வழியாக இராமநாதபுரம் பகுதிக்கு மேஜர் கிரே தலைமையிலான வெள்ளையர் படை வருவதை அறிந்த உதயபெருமாள் கவுண்டர் தனது சக போராளிகளுடன் திருப்பாச்சேத்திக்கு மேற்கே ஒன்று மைல் தொலைவில் இரு கண்மாய்கள் இணையும் இடத்தில் மரங்கள் அடர்த்தியாக இருந்த பகுதியில் மறைந்திருந்து தாக்கும் கொரில்லா போர் முறையில் திடீர் தாக்குதல் நடத்தினார். இந்த சண்டையில் மேஜர் கிரே சுட்டுக் கொல்லப்பட்டார். தளபதி நாகின் ஈட்டியால் தாக்கப்பட்டு காயமடைந்தார். லெப்டினன்ட் ஸ்டுவர்டு தாடை எலும்பு முறிந்து பலத்த காயமடைந்தார். மேலும் வெள்ளையர் படையில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர்.
பரங்கியர் படை அத்துடன் புறமுதுகிட்டு ஓடியது. இந்த தாக்குதல் குறித்து வெல்ஸ் என்னும் வெள்ளையர் தளபதி தனது டைரியில் குறிப்பு எழுதி வைத்துள்ளார். இந்த போரில் வெற்றி பெற காரணமாக இருந்த உதயபெருமாள் கவுண்டரின் வீரத்தை பாராட்டி அவருக்கு திருப்பாச்சேத்தி சிவன் கோயிலில் சிலை வைக்க பெரிய மருது உத்தரவிட்டார். மருது சகோதரர்கள் தமது படையை உதயபெருமாள் கவுண்டர் தலைமையின் காட்டு பகுதிக்கு அனுப்பினர். கொரில்லா போர் முறையில் வெள்ளையர் படையை தாக்கினர். அந்த சமயத்தில் அங்கிருந்த கர்னல் அக்னியோவை உதயபெருமாள் கவுண்டர் துப்பாக்கியால் குறிபார்த்து சுட்டார். அப்போது அக்னியோ வளர்த்த வெள்ளை கரடி குறுக்கே வந்து பாய்ந்து அக்னியோவை காப்பாற்றி தன் உயிரை மாய்த்து கொண்டது. கோபம் கொண்ட அக்னியோ பீரங்கியை உதயபெருமாள் பக்கம் திருப்ப உத்தரவிட்டான். நொடிப்பொழுதில் உதயபெருமாள் கவுண்டர் வேறு திசைக்கு சென்று தனது துப்பாக்கி தாக்குதலை நடத்தினார். அந்த சமயத்தில் sivagangai சீமைக்கு உரிமை கோரிய கௌரிவல்லபரை மன்னராக அறிவித்து வெள்ளையர்கள் கௌரிவல்லபரை தங்களுடன் வைத்துக் கொண்டனர். வேறு வழியின்றி வெள்ளையர் படையில் வந்த கௌரிவல்லபரை யார் என தெரியாததால் முதலில் குதிரையை சுட்டு வீழ்த்தினார். தமிழ் மன்னர் போன்ற தோற்றத்தில் குதிரையில் வீற்றிருப்பவர் யார் என அருகில் இருந்தவர்களிடம் உதயபெருமாள் கவுண்டர் விசாரித்த போது அவர்தான் மன்னர் கௌரிவல்லபர் என அறிந்ததும் நிராயுதபாணியாக நின்ற கௌரிவல்லபரிடம் ராணி வேலுநாச்சியார் கொடுத்த ஓலை நறுக்கை ஒப்படைத்துவிட்டு அடுத்த கணமே அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். ஒன்றும் புரியாத நிலையில் நிராயுதபாணியான தம்மை கொல்லாமல் ஏதோ ஓலையை கொடுத்துவிட்டு செல்கிறானே இந்த வீரன் என்று எண்ணிய கௌரிவல்லபர் அந்த ஓலையை பிரித்து பார்த்தபோது ராணி வேலுநாச்சியார் தன்னை சுவீகார புத்திரன் என்று அதிகாரம் அளித்திருப்பதை அந்த ஓலை மூலம் அறிந்து பூரிப்படைந்த கௌரிவல்லபர் உதயபெருமாள் கவுண்டருக்கு தனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகிய இரண்டு மாதங்கள் சிறுவேலில் இருந்து காளையார் கோயில் வரை வெள்ளையர் படை சாலை அமைத்தனர். இந்த இரு மாதங்களும் வெள்ளையர் படையும் மருது சகோதரர்கள் படையும் நடத்திய துப்பாக்கி சண்டையில் இரு தரப்பினருக்கும் உயிர் சேதம் அதிகமானது. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்று தேதி வெள்ளையர் படை முன்னேறி காளையார் கோயிலை அடைந்ததும் colonel Agnew, colonel Ince, colonel Spida ஆகியோர் வியூகம் அமைத்து காளையார் கோயில் கோட்டையை தாக்கினர். உதயபெருமாள் கவுண்டரின் வேண்டுகோளின்படி மருது சகோதரர்கள் தலைமறைவாகினர். மருதுபடை உதயபெருமாள் கவுண்டர் தலைமையில் காளையார் கோயில் கோட்டையிலிருந்து வெள்ளையர் படையை எதிர்த்து தாக்குதல் நடத்தினர். கர்னல் அக்னியோ தனது வெள்ளை கரடியை சுட்டுக் கொன்ற உதயபெருமாள் கவுண்டர் கோட்டையிலிருந்து போர் நடத்துவதை அறிந்ததும் தனது பீரங்கியை கொண்டு தாக்கும்படி உத்தரவிட்டான்.
அவரது உத்தரவின்படி நடந்த பீரங்கி தாக்குதலில் வெள்ளையர் படைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த thuppaakki gounder என்று அழைக்கப்பட்ட உதயபெருமாள் கவுண்டர் வீரமரணம் அடைந்தார். கௌரிவல்லபர் பதவி ஏற்றதும் முதல் ஆணையாக வெந்தியூர் காட்டில்தான் தனித்து நின்றபோது தம்மை தாக்காமல் விட்டு ராணியார் எப்போதோ கொடுத்த ஓலையை கடமை தவறாமல் தன்னிடம் ஒப்படைத்த உதயபெருமாள் கவுண்டருக்கு அவர் வெற்றியூர் காட்டில் கர்னல் அக்னியோவின் வெள்ளை கரடியை சுட்ட நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் விதமாக காளையார் கோயிலில் உதயபெருமாள் கவுண்டர் வீரமரணம் அடைந்த இடத்தில் சிலை அமைக்கவும் உத்தரவிட்டார். அதன்படி அருள்மிகு சொர்ணகாளீஸ்வரர் கோயில் நுழைவு வாயிலில் உதயபெருமாள் கவுண்டர் வெள்ளைகரடியை சுட்டபடி சிலை அமைக்கப்பட்டது. கொங்கு சீமையில் பிறந்து வெள்ளையரை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் sivagangai சீமையில் திருப்பாச்சேத்தியில் அம்பலகாரராக இருந்து தன் மனைவி மக்களை பிரிந்து காளையார் கோயில் போரில் வீரமரணம் அடைந்த உதயபெருமாள் கவுண்டரின் வாழ்க்கை போர்முனையில் துவங்கி போர்முறையிலேயே.